மாதுளம்பழம் சாப்பிட மாட்டுறாங்களா? இந்த மாதிரி கஸ்டர்ட் பொமக்ரானேட் செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் போல் கஸ்டர்ட் பவுடரை பாலில் மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அரை லிட்டர் போல் பாலை கடாயில் காய்ச்சிட்ருங்க. அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம காய்ச்சணும். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் போல் மில்க் பவுடரும் சேர்த்துட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா பொங்கி இந்த மாதிரி வந்ததுமே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து பார்த்து உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வரணும். இப்போ வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள், நம்ம கரைச்சி வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது சேர்த்ததுமே நல்லா நமக்கு கொஞ்சம் திக்காகி வரும். அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ ஒரு 1/4 கப் அளவிற்கு வறுத்த சேமியா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வெந்ததுமே நம்ம ஆற வச்சிடலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. சூடாக இருக்கும் போது பழம் சேர்க்கக்கூடாது. நல்லா சூடு ஆறுனதுமே நம்ம ஒரு கப் அளவுக்கு மாதுளை பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நட்ஸு உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பமானதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் பாதாம், பிஸ்தா, வால்நட் சேர்த்துருக்கேன். மேலே கொஞ்சமாக பொமக்ரனேட் சேர்த்துட்டு நல்லா ஜில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா வீட்டில் ஃபுல்லாக பாராட்டு தான், அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு சாப்பிட்ருவாங்க.